திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது இயக்குனர் திலகம் கே பாக்யராஜ் அவருடைய தோல்வி படங்கள். அதை பற்றி பார்ப்போம். பாக்யராஜ் அவர்கள் இயக்கி நடித்த படங்கள் அனைத்துமே வெற்றி படங்களே. அதில் தயாரிப்பாளர்களுக்கு லாபம் தருவது அவருடைய முக்கிய குறிக்கோளாகும். படத்தை எவ்வளோ குறைத்து படம் எடுக்க வேண்டும் என்று ஆலோசித்து குறைந்த முதலீட்டில் படம் எடுப்பார். கே பாக்யராஜ் வைத்து படம் எடுத்தவர்கள் நஷ்டம் அடைந்ததே இல்லை. பாக்யராஜ் அவர்கள் ஒரு வீட்டிலேயே படத்தை எடுத்து வெள்ளி விழா கண்டது அந்த ஏழு நாட்கள் படம். குறைந்த செலவில் அதிக லாபம் பெற்ற படம். ஒரு டீ கடை ஓனரையே தயாரிப்பாளராக்கிய படம் இன்று போய் நாளை வா. இந்த படத்தை பொழுதுபோக்கு படமாகவும் நகைச்சுவை படமாக கலந்து எடுத்தார். படம் அதிக லாபம் தந்தது. இதுபோல் விடியும் வரை காத்திரு, மௌன கீதங்கள், ம பவுனு பவுனு தான், சுவரில்லாத சித்திரங்கள், முந்தானை முடிச்சு, டார்லிங் டார்லிங், தூரல் நின்று போச்சு போன்ற அவர் நடித்த இயக்கிய படங்கள் எல்லாமே லாபம் தந்த படங்களே. ஏவிஎம் சரவணன் அவர்கள் பாக்யராஜ் இயக்கிய படம் எல்லாம் வெற்றி படமாக உள்ளதால் நமக்கு ஒரு படம் செய்ய வேண்டும் என்றார். பெரிய தயாரிப்பாளர் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் போன்ற பெரிய நடிகர்களை வைத்து படம் எடுத்தவர்கள். நமக்கும் இவருக்கும் ஒத்து வருமா என்ற ஒரு கேள்வி இருந்தபோதிலும் ஏவிஎம் சரவணன் அவரை பற்றி எந்த பந்தாவும் பணத்திமிரோ இல்லாதவர். அதனால் படம் எடுக்க சம்மதித்தார். கதையும் சொன்னார். குறைந்த முதலீட்டில் செய்ய வேண்டும் என்று குறைந்த பட்ஜெட்டை சொன்னார். ஆனால் ஏவிஎம் சரவணன் அவர்கள் ஏவிஎம் பிரம்மாண்டம் இருக்க வேண்டும் என்று செட்டு போட வேண்டும் என்றார். அவர் இஷ்டத்திற்கு இணங்கி பாடல் காட்சிகளில் செட்டுகள் போட்டு காட்சிகளை எடுத்தார். படம் சூப்பர் ஹிட்டு. எல்லா சென்டர்களிலும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது. நல்ல வசூலையும் தந்தது. இருந்தபோதிலும் அம்மா வந்தாச்சி படத்தை பாக்யராஜ் இயக்கி நடித்தார். குஷ்பு கதாநாயகி நடித்தார். அன்றைய காலகட்டத்தில் குழந்தைகளை மையமாக வைத்து நிறைய படங்கள் வந்து கொண்டிருந்த வேளையில் பாக்யராஜ் எடுத்த படம். ஆனாலும் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கவில்லை. அடுத்தது ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி. இந்த படத்தில் பாக்யராஜ், மீனா, விஜயகுமார், ஜனகராஜ், லிவிங்ஸ்டன் நடித்திருந்தார்கள். இசை இளையராஜா வைத்து இசையமைத்தனர். இருந்தபோதிலும் படம் தோல்வி அடைந்தது. அடுத்தது ஆர்ஆர்ஓ ஆரிரோ. இந்த படத்தில் பாக்யராஜ், பானுபிரியா, மனோரமா நடித்தார்கள். இந்த படத்தில் பாக்யராஜ் மனநல காப்பகத்தில் வேலை செய்யும் ஊழியராக நடித்திருப்பார். படத்தில் காமெடி காட்சிகள் ரசிக்கிற அளவுக்கு இந்த கதையை ரசிகர்களுக்கு எடுபடவில்லை. அடுத்தது பாரிஜாதம். பாக்யராஜ் தன்னுடைய மகள் சரண்யாவை அறிமுகம் செய்து வைத்தார். பாக்யராஜ் முக்கிய ரோலில் நடித்திருந்தார். ஆனாலும் வெற்றி பெறவில்லை. அதன் பிறகு சரண்யா வேறு எந்த படங்களிலும் நடிக்கவில்லை. அடுத்தது சித்து பிளஸ் டூ. பாக்யராஜ் தன்னுடைய மகன் சந்தனு நடித்தார். மகனுக்காக பாக்யராஜ் இயக்கினார். ஆனாலும் இந்த படம் படுதோல்வி அடைந்தது. இருந்தபோதிலும் இன்னும் நடிகர் பாக்யராஜ் நடித்து கொண்டே இருக்கிறார். பாக்யராஜுக்கு நீண்ட நாள் கனவு முந்தானை முடிச்சு டூ எடுக்க வேண்டும் என்ற ஆசை உள்ளது. எப்போது வரும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.